13வது ஸ்லோகம் தொடங்கி ஆண்டாள் கல்யாண வர்ணனையை ஆண்டாள் காட்டி கொடுத்தபடி சுவாமி தேசிகன் பாடுகிறார் அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வருகிறோம். 13வது ஸ்லோகத்திலே எப்படி பரிகாச வார்த்தைகளை தோழிமார்கள் பேசினார்கள் அப்படிங்கிறதையும், 14வது ஸ்லோகத்திலே எம்பெருமானுடைய வைஜெயந்தி மாலையிலே இருக்கக்கூடிய வண்டுகள் அவனுடைய திருமுடிக்கு போயிற்று. காரணம், அவ்விடத்தில் ஆண்டாள் சூடிய மாலை இருந்தது. ஆண்டாள் தான் சூடி களைந்து எம்பெருமானுக்கு சாற்றிய மாலை இருந்தது அப்படிங்கிறது. இப்ப 15வது ஸ்லோகத்துல இன்னும் ஒரு படி மேல போய் எம்பெருமானுக்கே வைஜெயந்திய காட்டிலும் ஆண்டாள் மாலை வசத்தியாக தோணித்து அப்படிங்கிறத சொல்றார். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஆமோதவத்யபி சதா ஹிருதயங்கமாபி ராகான்விதாபி லலிதாபி குணோத்தராபி மௌளிஸ்ரஜா தவ முகுந்த கிரீட பாஜா கோதே பவத்யதரிதா கலு வைஜயந்தி. அன்வயத்தை பூர்த்தியா பார்த்துடலாம். ஹே கோதே, நல்ல நறுமணம் உடையதாய் இருந்த பொழுதிலும், திருமார்பிலே துவழும்படியாய் இருந்த பொழுதிலும், செம்மை நிற புஷ்பங்களை உடையதாய் இருந்த பொழுதிலும், மென்மை உடையதாய் இருந்த பொழுதிலும், வசத்தியான நூலிலே கட்டப்பட்டதாய் இருந்த பொழுதிலும், எம்பெருமானுடைய கிரீட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் நீ திருமுடியிலே சூடி களைந்த மாலையானது வைஜெயந்தியை காட்டிலும் வசத்தி. இந்த மாலையின் பக்கலில் பார்த்தால் வைஜெயந்தி அதரிதாவை போல் தாழ்ந்தது போல் தெரிகிறதன்றோ அப்படிங்கிறார். முன்னாடி பார்த்த மாதிரி வைஜெயந்தியை பத்தி சுவாமி தேசிகன் எவ்வளவு கொண்டாடுறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப வைஜெயந்தி தாழ்ந்ததுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். வைஜெயந்தி எப்படி இருக்குன்னா அந்த வைஜெயந்தியா நான் இருக்க மாட்டேனோ அப்படிங்கிறார் சுவாமி தேசிகன். தேவநாயக பஞ்சாசத்துல ஆச்சரியமா சாதிக்கிறார். பத்மாலயா வலயதத்த சுஜாத ரேகே த்வத்காந்தி மே சகித சங்க நிபே மதிர்மே விஸ்மேர பாவ ருச்சிரா வனமாலிகேவ கண்டே குணீ பவதி தேவபதே த்வதீயே. எம்பெருமானுடைய திருக்கழுத்தை வர்ணிக்கும் பொழுது சுவாமி தேசிகர் என்ன சாதிக்கிறார் அப்படின்னா, இந்த திருக்கழுத்திலே பிராட்டியினுடைய வளையல் தடங்கள் தெரிகிறது, ஆச்சரியமாய் சங்கத்தை போல் இருக்கிறது இந்த திருக்கழுத்தானது. இந்த கழுத்தை பார்க்கும் பொழுது இந்த வனமாலை செய்த பாக்கியத்தை நான் செய்யவில்லையே என்று தோன்றுகிறது. வனமாலிகா இவ நான் ஆக மாட்டேனோ, வனமாலிகாவா வைஜெயந்தி மாலையாய் நானே ஆக மாட்டேனோ, இந்த கண்டத்துக்கு ஒரு குணியாக, அதாவது ஒரு ஆபரணமாக நானே ஆயிட மாட்டேனோ. கண்டே குணி பவதி தேவபதே துவதீயே அப்படிங்கிறார். ஹே தேவ, இது போராதுன்னு அடுத்தது சொல்றார்.
வைஜெயந்தி தானாக ஆகணும்னு நினைச்சது பரவாயில்ல, இந்த வைஜெயந்தி தான் பெருமாளோ அப்படின்றார். வைஜெயந்தியை பத்தி பேசும் பொழுது தேவநாயக பஞ்சாசத்துல ஒரு ஒரு அவயவமா ஸ்லோகம் பாடி எம்பெருமான வர்ணிக்கிறார் சுவாமி தேசிகன். அப்படி வர்ணனை செய்யும் பொழுது வைஜெயந்தி மாலைக்குன்னு ஒரு ஸ்லோகம், அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த வைஜெயந்தி தான் இன்னொரு பெருமாளோ, பெருமாளுடைய இன்னொரு மூர்த்தியோ அப்படிங்கிறார். வர்ண கிரமேண விபுதேஷ விசித்ரிதாங்கி ஸ்மேர பிரசூன சுபகா வனமாலிகேயம் ஹிருத்யா சுகந்திரஜஹத் கமலாமணீந்திரா நித்யா தவ ஸ்புரதி மூர்த்திரிவ த்விதீயா.